பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு நவகிரக தோஷத்தை சரி செய்யும் ஒரு அற்புதமான ஒரு பதிவு. நிறைய பேர் வந்து கிரகத்தினுடைய ஒரு ஆட்சி உச்சத்தால் அவங்க வாழ்க்கை வந்து ஒரு சிலருக்கு உச்சமாவது, ஒரு சிலருக்கு நீச்சமாவது, பிரச்சனையாவது, அதை எதை எப்படியாவது சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி நிறையவே வந்து போராட்டமாக ஃபாலோ பண்ணுறாங்க. நான் வந்து எந்த கோவிலுக்கு போனால் என்னுடைய கிரகம் சரியாகும், எந்த இடத்திற்கு சென்றால் நான் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆவேன் அப்படி மாதிரி நிறைய எதிர்பார்ப்போடு நம்ம ஆளுங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனையும் கிரகம் நம்மளை ஆட்கொள்கிறது. அதுதான் வந்து பிரபஞ்ச சக்தி, யூனிவர்சல் அப்படி மாதிரி தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் அவங்கவுங்க வந்து ஒரு சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் யூனிவர்சல் வேலை செய்யுது, பிரவியன் விதியன் வேலை செய்யுது. உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக எளிய பரிகாரம் என்னென்ன செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. முதல்ல லைஃப் சக்ஸஸ் தெரப்பியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் கொஞ்சம் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கானை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வந்து ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அது ஒரு பெரிய விஷயமாக உங்களுக்கு ஃபாலோ ஆகும். ரொம்பவே வாழ்க்கையில் சக்ஸஸாக இருப்பீங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கொடுக்க கொடுக்க தான் வரும், வரும்போது தான் நீங்கள் கொடுக்க முடியும். இதுதான் தாரகம் மந்திரம். பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். பயிற்சி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறேன், நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். வாழ்க்கையில் யூனிவர்சல் உங்களை வந்து சக்ஸஸ் பாதைக்கு கொண்டு போகும். நிறைய பேருடைய ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது லக்கினத்தில் ராகு கேது, ராகுவாக இருக்கும் கேதுவாக இருக்கும், இல்லை லக்கினத்தில் வந்து சூரியன் இருக்கும், சுக்கிரன் இருக்கும், குரு குரு இருக்கும், புதன் இருக்கும். எல்லாவுடைய ஓ அந்த உடைய கர்மாவுக்கு தகுந்தாற் போல் அந்த நபருக்கு இதுதான் ப்ராசஸ். லக்கினம் ஒரு வேலை செய்யும், ராசி ஒரு வேலை செய்யும். இது எல்லாம் வந்து கூட்டு ப்ராசஸாக கிரகண கிரகத்தினுடைய தோஷ நிவர்த்தி அப்படின்னு மாதிரி சொல்லும். நவகிரகம் நம்மளை ஆட்கொள்கிறது. நவகிரகத்தை வந்து சரி செய்யணும் அப்படின்னா கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கணும், குருவுடைய அருள் நமக்கு இருக்கணும். பிரவியனும் விதியனும் உங்களை வந்து வழி நடத்தும். நீங்கள் நினைப்பீங்க நான் தான் இதை செஞ்சிட்டேன், என்னால் தான் இது சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. அந்த பிரவியன் விதியன் அந்த நவகிரகம் உங்களை ஆட்கொண்டு உங்களை வழி நடத்துகிறது. அதை நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டீங்க.
நிறைய பேர் வந்து நான் வந்து நிறைய கோவில், பெரிய ஒரு ஐதீகமான கோவில்லாம் நான் போயிருக்கிறேன். சென்னையிலிருந்து கன்னியாகுமரியில் எந்தெந்த மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஸ்தலங்கள்னு சொல்கிறாங்களோ, ஆதி காலத்தில் உருவாக்கப்பட்ட கோவில்னு சொன்னாங்களோ அந்த கோவிலுக்கு எல்லாமே போகிறோம் அப்படின்னா உண்மையிலே நீங்கள் புதுப்பிக்கப்படுகிறீர்கள்னு அர்த்தம். நீங்கள் கோவிலுக்கு போக போக தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு புது மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். நான் எங்கேயுமே போக மாட்டேன், என்னை தேடி வரும்னா வராது. நீங்கள் தான் தேடி ஓடி பார்த்து அதை வந்து வசியப்படுத்திக்கணும். நிறைய பேருடைய எண்ண அலைகளை சரி செய்கிறது கோவில் கருவறை. நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றுகிறது கோவில் கருவறையும் கோவிலுடைய கோபுரமும் கோவிலுடைய கொடிமரமும். இது ஆண்டு அனுபவிச்சவங்க மட்டுமே தெரியும். ஆதி காலத்தில் வந்து உருவாக்கின எல்லாவுடைய கோவில்களுக்கும் பயங்கர ஒரு வைப்ரேட்டு பார்த்துருப்பீங்க. மதுரை மீனாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன் அப்படி நிறைய சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து சிவன் இல்லாத ஸ்தலமே இல்லைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிவனுடைய ஸ்தலம் இருக்கிறது. அந்த ஸ்தலத்தில் நவகிரகம் இருக்குது. அப்போ அந்த காலகட்டத்தில் கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால தான் அந்த நாடு, அந்த வீ ஊர், அந்த இடம், அந்த நபர் சுபிட்சமாக இருந்தாங்க. இன்றைக்கி அதை மறந்துட்டோம், கடவுள் நம்மளை மறந்துட்டாங்க. அதனால தான் ஓடுறோம், தேடுறோம், அலையிறோம், சரி செய்யவே முடியல. எப்படியாவது சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு மாதிரி பார்க்குறாங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் ஆதி காலத்தில் உருவாக்கப்பட்ட கோவிலுக்கு போங்க. அங்கே நீங்கள் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு பிறகு நவகிரக ஸ்தலம் கோவில் இருக்கும். ஒம்பது கிரகத்தையும் வச்சுருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, புதன், அப்படியே ராகு, கேது, சுக்கிரன் எல்லாவுடைய ஒரு ப்ராசஸ் வச்சுருப்பாங்க. அந்த கிரகத்திற்கு என்னென்ன தானியம் அப்படின்னா எல்லா கடையிலையுமே கிடைக்கும். அந்த கடையில் போட்டு நவதானிய பொருள் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு அந்த தானியத்தை எடுத்துன்னு போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த கோவில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தானே கிரகத்தை சுற்றுவோம். ஏன்னா அந்த நவகிரகத்துக்கும் கருவறைக்கும் கனெக்ஷன் இருக்குது. கிரகத்தை வந்து வேலை செய்யறதுக்காக தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தெரியும், ஜாதகம் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு மாதிரி ஒரு ஆராய்ச்சி எப்படி ஃபாலோ பண்ணுறோம். உண்மையிலே நீங்கள் ஜாதகமே பார்க்கலனாலும் கோவிலுக்கு போயிட்டு கிரகத்தை நவகிரகத்தை ஃபாலோ பண்ணவே உங்கள் கிரகத்தை வந்து சரி செய்ய அப்படியே வந்து புத்துணர்ச்சியாக்கப்படும். எந்த கிரகம் வீக்னஸ் ஆச்சோ அந்த கிரகம் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் சொல்லுவீங்க, அந்த கோவிலுக்கு போய் தான் நான் வந்து சக்ஸஸ் ஆகிட்டேன், அந்த கோவிலுக்கு போய் தான் என்னுடைய வேண்டுதலெல்லாம் பழிச்சிச்சு அப்படின்னா அந்த கிரகத்தை வேலை செய்ய வச்சிச்சின்னு அர்த்தம். நவகிரகத்தையும் வேலை செய்யணுமா? அது உச்சமாக இருக்கட்டும், நீச்சமாக இருக்கட்டும், அதுக்கு தோஷமாக இருக்கட்டும், அது எப்பேற்பட்ட பிரச்சனை உங்களுக்கு தந்தாலும் சரி. சனி பகவான் இப்படி அப்படி எல்லாரும் நம்மளாலும் பயப்படுறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கொடுக்கவும் செய்யும், கெடுக்கவும் செய்யும். ராகு கேது கொடுக்கவும் செய்யும், கெடுக்கவும் செய்யும். அப்படின்னா இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நவதானிய பொருள் வாங்கி போயிட்டு நவகிரகத்துக்கு முன்னாடி வச்சுட்டு ஒம்பது முறை ரைட்டில் சுற்றுங்க. சுற்றிக்கினே வாங்க. எல்லாம் சங்கல்பம். ஓம் ரீம் ஆதித்தாயே சோம மங்களாயே புதனாயே குரு சுக்கிராயே ராகுவே கேதுவே நமக அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் தான். முடிஞ்சால் சிவசிவான்னு சுற்றுங்க, அவ்வளோதான். உங்கள் கிரகத்தை வந்து சொல்ல முடியுமா சொல்லிக்கினே சுற்றுங்க. பா சூரிய பகவானே, சந்திர பகவானே, செவ்வாயுடைய எஃபெக்டு செவ்வாய் பகவானே அப்படி மாதிரி அவ்வளோதான். புதனுடைய எஃபெக்ட் புதன் பகவானே, அப்புறம் வந்து வியாழன் இருக்குது, அப்புறம் வந்து ராகு கேதுனுடைய இருக்குது, சுக்கிர பகவானே அப்படி மாதிரி சொல்ல போகிறீங்க. அப்படி நிறைய அப்படி அப்படியே சொல்லிக்கினே சுற்றிட்டு வாங்க. ஒன்பது முறை வலதுபுறமாகவும் ஒன்பது முறை இடது பகமுறமாகவும் சுற்றிட்டு அங்கே வச்சிங்க இல்லையா நவகர நவதானிய பொருட்கள், அப்போ எல்லாம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த பொருளும் எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் வந்து தீபம் ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் வந்து ஒரு அந்த நவதானிய பொருள் வச்சுட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றுங்க. எந்த கிரகம் கெட்டு போச்சோ, எந்த கிரகம் உங்களை பா படாத பாடுபடுத்துகிறதோ அந்த கிரகம் சரி செய்யப்படும். இதுதான் வந்து ஒரு ஆதிகால ரகசியம் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். உண்மையிலே ஒரு விஷயம் சொல்கிறேங்க, உங்களுக்கு எந்த கிரகம் வந்து வீக்னஸாக இருக்குதோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து அந்த தானிய பொருள் இருந்தாவே அந்த கிரகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். வச்சு தான் பாருங்களேன், செஞ்சு தான் பாருங்களேன். இதுக்கு வந்து நீங்கள் சந்தேகமாகவும் இது வந்து ச சஞ்சலமாக சஞ்சலமாகவும் ஃபாலோ பண்ணாதீங்க. நான் நிறைய பேர் ஜாதகத்தில் பாடுறது எல்லாம் தடை தடை தடை. அது வந்து நான் நிறைய பேர் திருமண தடை நீ பார்த்துருப்பீங்க. எப்படி சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, வேலை தடை சொல்லியிருப்பேன், திருமண தடை சொல்லியிருப்பேன், குழந்தை பாக்கியம் தடை அப்படின்னு மாதிரி ஒரு சொல்லியிருப்பேன். உண்மையிலேங்க நிறைய படிச்சுட்டு இருக்கிறாங்க, நிறைய வே சம்பாதிக்கிறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, கவர்மெண்ட் வேலை இருக்கிறாங்க, தனியார் வேலை இருக்கிறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆனால் திருமணமே நடக்கலை அப்படின்னு மாதிரி தடையில் இருக்காங்க. பார்த்தா வந்து ராகு கேதுனுடைய எஃபெக்ட் ஹெவியாக இருக்குது. நான் வந்து காளஹஸ்தி போட்டேன் போயிட்டேன், நான் வந்து திருமஞ்சனேரி போயிட்டேன், எங்கெல்லாம் பரிகார ஸ்தலம் எல்லாமே போயிட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு கரெக்டான ஒரு பரிகாரம் நம்மளால் செய்ய முடியல, அவ்வளோதான். அதை செஞ்சிச்சுன்னா, அது வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னா உங்கள் ஆட்டோமேட்டிக் தடையை வந்து சக்ஸஸ் ஆகிக்கிட்டு நீ வந்து திருமணம் வந்து கை கொடும். நான் நிறைய பேருக்கு சொல்கிறது அதுதான். ஜாதகத்தை பாருங்கள், அதில் தடையை அந்த தடைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பரிகாரத்தை ஃபாலோ பண்ணாவே அவ்வளோ வேலை செய்யுங்க.
Leave it. இந்த எபிசோடை பார்க்குறவங்க திருப்பி திருப்பி சொல்கிறேன், அவசியம் Life Success Therapy program பார்க்குறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கொஞ்சம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் தானே. நவகிரகத்தையே வேலை செய்யக்கூடிய ஒரு நவதானிய பொருளை பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கே நம்மளுக்கு டைம் இல்லை. அதை நீங்கள் கேட்கறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை. அதை பார்த்து ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை. ஏதோ பூ வாங்கி போகிறோம், தேங்காய் வாங்கி போகிறோம், பழம் வாங்கி போகிறோம், அப்படியே உடைக்கிறோம், அப்பா அப்படியே கையெடுத்து கும்பிட்டு அப்படியே வந்துன்னு இருக்கிறோம், அப்பயும் வேலை செய்யுது அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் தான். ஜாதகத்தை சரி செய்யக்கூடிய வந்து ஆதி சிவமுருகாலயம் தான் வந்து பருவதமலை அடிவாரத்தில் இருக்குது அப்படி மாதிரி சொல்லுவேன் நான். ஜாதகமாக என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், போ அந்த முருகர் கோயிலுக்கு போங்க. எப்படி வந்து நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து வில்வாரணி கோயில் வேலை செய்யுதோ அதே மாதிரி இருந்தால் பருவதமலை அடிவாரத்தில் வந்து இருக்கிற முருகர் கோயில் வந்து ஜாதகத்தையும் சரி செய்யும் ஒரு மகா ஒரு ப்ராசஸ் ஒரு கோயில் தான். அதெல்லாம் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆக்கிரமிப்பு பண்ணதுனால அது வந்து எல்லாத்தையும் கல் உடைக்கிறதும் மண் உடைக்க இப்படி தான் இருந்துட்டாங்க. என்ன வந்தாலும் நீங்கள் சரியாகணுமா நீங்களே போங்க, வச்சு வேண்டுங்க, சக்ஸஸ் ஆச்சு, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு போங்கன்னு சொல்கிற குரூப் தான் நான். அவசியம் உங்கள் ஜாதகத்தை சரியாக்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த கிரக தோஷத்தை வந்து சரியாக்கணும்னு நினைக்கிறீங்களா? நவகிரக தோஷத்தையும் சரி செய்யும் ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். அவசியம் நீங்கள் வந்து நவ நீ எந்த இடத்துலலாம் இருங்க, நீங்கள் எந்த மாவட்டத்திலாம் இருங்க, எந்த ஊர்லாம் இருங்க, எந்த நாட்டிலாம் இருங்க, அந்த நாட்டில் அந்த ஊரில் நவகிரக கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்துங்க. போகும்போது நவதானிய பொருள் வாங்கின்னு போயிட்டு அந்த கிரகத்தின் அடியில் வச்சுட்டு ஒன்பது முறை வலது புறமாகவும் ஒன்பது முறை இடதுபுறமாகவும் வந்து அழகாக வந்து சங்கல்பமாக சுற்றிட்டு அதை எடுத்துக்கின்னு போயிட்டு வீட்டில் போயிட்டு உங்கள் பூஜை ரூமில் நீ இருக்கிற இடத்துல அந்த நவதானிய பொருள் வச்சு மேலே வந்து அகல் விளக்கை வச்சு ஆத்து மாத்துமா தீபம் ஏற்றுங்க. சூப்பராக சுபிட்சமாயிடும். உங்கள் கிரகம் வேலை செய்வது நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. உங்களுக்கு என்ன கிரகம் வந்து வழி நடத்தலையோ பிரச்சனை பண்ணுதோ, எந்த கிரகம் வந்து ப்ராசஸில் இல்லையோ, அந்த கிரகத்தினுடைய நவதானிய பொருள் உங்கள் அந்த கிரகத்தினுடைய பொருள் இருந்தாவே நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. நீங்கள் செய்வேன்னு நான் நம்புகிறேன். உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு ஒளிமயமான ஒரு ப்ராசஸில் போகும்னு நான் நினைக்கிறேன். அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இதே தான், nine four eight seven zero four six two five three. இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பிரச்சனை போடுங்க. அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நல்ல சொல்யூஷன் சொல்கிறேன். அவசியம் இதை பார்த்துட்டு நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நான் நம்புகிறேன். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும், இதான் ஒரே ஒரு வார்த்தை, பார்க்குறவங்க கேட்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாம் நல்லா இருங்க அப்படின்னு மாதிரி தான் சொல்கிறேன். நல்லா இருக்கணும் அப்படின்னு மாதிரி அப்பன் ஈசனை வேண்டி இந்த எபிசோடு முடிக்கிறேன். நவகிரக தோஷத்திலிருந்து இன்றிலிருந்து விடுதலை. சூப்பராகிடுவீங்க. நான் இங்கே ஜாதகம் பார்த்தேன், அங்கே போனேன், இங்கே போனேன், அலையிறேன், எனக்கு ஒன்றுமே முடியல, சூப்பராக வே வேலை நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹரி ஓம் தத்த. நமச்சிவாயும் நமச்சிவாயும் நமச்சிவாயும்.